ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவள்ளுவர் நகரில் வந்து ஒரு பில்டிங் வந்து புண்ணியார்ச்சனைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த பில்டிங் தான் வந்து உள்ளே போய் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது பசுவட்டி திருவள்ளுவர் நகரில் தான் வந்து இந்த பில்டிங் இருக்குது. இப்போ இது வந்து புண்ணியார்ச்சனைக்கு முன்னாடி நாள் வேலை செஞ்சுருக்கோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் போட்டு செக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இது வந்து போர்ட்டிக்கோ 10க்கு 20. இதில் பார்த்திங்கன்னா கலர் கலராக தான் வந்து பார்ட்டி வந்து கேட்டிருக்காங்க. லைட்டு ஸ்பாட் லைட் வந்து 6 வாட்ஸில் போட்டிருக்கோம். இதுக்கு இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பெயிண்டிங் வேலை எல்லாமே முடிஞ்சுது. இப்போ வேலை செஞ்சிட்ருக்கு. இப்போ சன்சைடு எல்லாமே வந்து 6 வாட்ஸு ஸ்பாட் லைட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் ஹாலு. இதில் வந்து 4 பக்கம் 4 ஸ்பாட் லைட்டு. இது 6 வாட்ஸு கலர் 4 பக்கமே போட்டிருக்கோம், 4 கலரு. இப்போ அடுத்தது வந்து இது டைனிங் ஹாலு. இது வந்து 6க்கு 10 சைஸு. ஓகே, இது கிச்சனு. கிச்சனுக்குள்ளே எல்லாமே சீட்டெல்லாம் மாட்டிட்டோம். மேல் கவர் மட்டும் இன்னும் மாட்டாமல் இருக்குது. இந்த பில்டிங் ஃபுல்லாகவே வந்து நம்ம GM modular சுவிட்சஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது ஹாலுக்குள்ளே வந்துட்டோம். மறுபடியும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ளே தான் போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஹோல்டர் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அது போக ஏசி மேலே வந்து ஃபேன் ப்ரொவிஷன் வந்து 3 கொடுத்துருக்கோம். 2-வே கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அதுலேயும் ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குது. இப்போது 18 மாடலர் சுவிட்ச் சீட்டு கீழே வந்து ஃபுட்லாம் போட்டிருக்கோம். இப்போ வந்து அப்படியே நம்ம பெட்ரூம்லேருந்து திரும்பி நேரு ஸ்மால் பெட்ரூமுக்கு போகிறோம். இது வந்து 10க்கு 10 சைஸு ஸ்மால் பெட்ரூமு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 3 பாயிண்ட் மொத்தம். டியூப் லைட்டு, ஹோல்டரு, அது போக பெட் லைட் ஒன்று. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 சுவிட்ச் சீட்லேயுமே வந்து, அதாவது 2-வே கொடுத்த சீட்லேயும் ப்ளக் பாயிண்ட் இருக்கும், மெயின் சுவிட்ச் சீட்லேயும் ப்ளக் பாயிண்ட் இருக்கும். அது சன்சைட் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும்னா இந்த பெட்ரூம்குள்ளேயே தான் வரும். ஓகே, இது வந்து அட்டாச் பாத்ரூமு. ஓகேங்களா, இன்னும் பைப் போடல. இனிமேல்.